லோக்சபாவில் களமிறங்கும் ராஜ்யசபா எம்பிக்கள் புதியவர்களுக்கு இருபத்தைந்து சதவீத இடங்கள். பாஜ புது ஃபார்முலா. ராஜ்யசபா எம்பிக்களுக்கான தேர்தலில் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணியில் பாஜ தீவிரமாக இருக்கிறது. முதல் கட்டமாக பீகார், சத்தீஸ்கர், ஹரியானா, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களிலிருந்து காலியாகும் இடங்களில் பதினாலு இடங்களுக்கான வேட்பாளர் பட்டியலை பாஜ கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்டது. அதில் இப்போதுள்ள சிட்டிங் எம்பிக்களில் மத்திய அமைச்சர் ஆர் பி என் சிங், சுதான்சு திரிவேதி ஆகிய இருவர் மட்டுமே இடம்பெற்றுள்ளனர். குறிப்பாக பீகாரிலிருந்து காலியாகும் இரண்டு இடங்களில் அந்த மாநிலத்தைச் சேர்ந்த முக்கிய தலைவரான சுஷில் மோடியின் பெயரும் இடம்பெறவில்லை. இதுகுறித்து பாஜ வட்டாரங்கள் கூறியதாவது: சுஷில் மோடி மட்டுமல்ல, அவரை போன்ற அவர் போட்டியிட்டால் நிச்சயம் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கையுள்ள வலுவான முக்கிய தலைவர்களை லோக்சபா தேர்தலில் களமிறக்க கட்சி முடிவு செய்துள்ளது. அதன்படி சுஷில் மோடி அவர் சார்ந்த வைசியா சமூகம் அதிகம் உள்ள பாகல்பூர் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு உள்ளது. ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஒடிசா அல்லது அவரது சொந்த மாநிலமான ராஜஸ்தானில் பிராமணர்கள் அதிகம் உள்ள தொகுதியில் போட்டியிடுவார். பாஜ தலைவர் நட்டா இமாச்சல பிரதேசம் அல்லது மத்திய பிரதேசத்திலிருந்து போட்டியிடுவார். மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் பெங்களூர் தொகுதியிலும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெங்களூர் தெற்கு தொகுதியிலும் போட்டியிடுவார்கள். இந்த இரு தொகுதிகளிலும் படித்தவர்கள் அதிகம் இருக்கின்றனர். அங்கு இருவருக்கும் ஆதரவு அதிகம் என்பதால் இந்த தொகுதிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. பெங்களூர் தெற்கு தொகுதி எம்பியாக இருக்கும் இளம் தலைவரான தேஜஸ்வி சூர்யாவுக்கு இந்த முறை வேறு ஒரு தொகுதி ஒதுக்கப்படும். தர்மேந்திர பிரதான் ஒடிசாவிலிருந்தும் போட்டியிடுவார்கள். பூபேந்தர் யாதவ் ஹரியானாவிலிருந்தும் முரளிதரன் கேரளாவின் அட்டிங்கால் தொகுதியிலும் போட்டியிடுவார்கள். மொத்தமுள்ள ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் இருபத்தி ஐந்து சதவீதம் தொகுதிகளை புதுமுகங்களுக்கு ஒதுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. பாஜ தேசிய பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் இந்த வார இறுதியில் நடக்கிறது. அந்த கூட்டத்துக்கு பிறகு பிப்ரவரி கடைசி வாரத்தில் பாஜகவின் முதல் வேட்பாளர் பட்டியல் வெளியாகிறது.